Hello friends, Bhavani lifestyle எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஃபேன் ஒன்று வந்திருக்கு, அது என்ன ஏதுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு.
हलला नाही पाहिजे, कॉईल आहे ना पूर्ण टाईट पाहिजे, टाईट.
நான் என்னன்னு சொல்கிறேன், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு சின்ன அட்ஜஸ்ட் ஃபேன் மோட்ரு ஒரு கஸ்டமர் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ அது வாங்கி ஓரத்தில் வச்சுருக்கு. இப்போ மற்ற வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அவர். ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஸ்டக் ஆகி நின்றுட்டு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ரொம்ப வெயில் அடிக்க பார்த்தீங்களா, எல்லாருக்குமே வந்து காற்று இல்லாமல் இருக்க முடியல. புதுசாக தான் நம்ம காயில் கட்டணும். கஸ்டமர் சொல்கிறார், எப்படியா எனக்கு ஒரு ஆறு ஏழு மணி வரைக்கும் தாங்க, என்கிட்ட ஒரு ஃபேன் தான் இருக்குன்னு சொல்கிறாரு.
तेवढंच होती हे पडली
இப்போ மணி ஒன்றாவது, நாங்கள் சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் தரோன்னு
गेले ना.
मेन बघा खालचं
சொல்லியிருக்கோம்.
नाही पाहिजे.
அவர் அதுக்கு முன்ன முடிஞ்சால் தாங்கன்னு சொல்கிறாரு.
हे पण करायला लागेल पण टाईट. हे म्हणजे कसं एकदम
இது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும்.
लूज झाले.
ஓப்பன் கட் பண்ணிவிட்டு வைண்டிங்
लूज नाही झाली पाहिजे,
टाईट.
கட்டணும், பேரிங் போடணும்.
टाईट पाहिजे सगळं. तेव्हा तो म्हणजे एकदम
இப்போ எல்லாம் ஓப்பன் பண்ணி வைப்போம்.
ते हे पण करता वॉटर कूलर
சாயங்காலம் என்ன ஜாமான் வேண்டது எல்லாம் ஃபிட் பண்ணுவோம்.
हम्म पाण्याचा कूलर
இது வந்து மஷினில் ஃபிட் பண்ணுவோம்.
पाण्याचा.
இது வந்து ஸ்டார்டர், இதுதான் அதோட மஷின்.
त्याची
ஆனால் அந்த மஷின் வாங்கி இது ஒரு நாள் நாங்கள் இது வேலை பார்த்ததில்ல. இதுக்கு எந்த வயர் போட்டாலுமே வந்து வயர் மேட்ச் ஆக மாட்டேங்குது. சில மஷினுக்கு சில வயர் உண்டாம். அதனால் நான் நிறைய நாங்கள் வந்து இது வாங்கி ஒரு நாளும் இது யூஸ் பண்ணதில்லை.
फोन करा मला जरा.
இதுக்கு வந்து வயர்லேயுமே நிறைய டிஃப்ரெண்ட் வயர் இருக்குது. எல்லாமே போட்டு பார்த்துட்டு செட் ஆக மாட்டேங்குது. கம்பெனிக்கு ரிட்டர்ன் பண்ணாலும் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதனால் வெளியே தான் கொடுத்து வைண்டிங் பண்ணுவோம். இப்போ இந்த குக்கருக்கு நம்ம ஹேண்டல் மாட்டுவோம். அவங்க வந்து கஸ்டமருக்கு வந்து உடஞ்சிட்டு பார்த்தீங்களா, மூடிதும் ஹேண்டல் உடஞ்சிட்டு அதுவும் சேஞ்ச் பண்ணணும். ப்ளஸ் குக்கருக்கும் இன்னும் கஸ்டமர் சட்னி ஜார் வந்து பின்னாடி இந்த இது பார்த்தீங்களா, இது நாங்கள் கப்ளர் சொல்லுவோம். சிலவங்க வந்து பிரிக்கி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லி தரேன். இது உடஞ்சி இது நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். நாங்கள் கஸ்டமர்கிட்ட எப்போவுமே சொல்லுவோம், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன் கொண்டாந்தீங்கன்னா அது அது தலை மட்டும் கழட்டி கொண்டாங்கன்னு. எங்கள் கடையில் பாருங்கள், கால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அவ்வளோ இடத்துல உங்களை ஜாமான் சேஞ்ச் எதுவும் செய்யாது, எல்லாம் மிக்ஸாக கிடக்கு. இவ்வளோ பெரிய பிளேடோடு கொண்டாந்துருக்காரு. இப்போ நாங்கள் இது வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செஞ்சுட்டெல்லாம் அவங்க இவ்வளோ பணமா அவ்வளோ பணமான்னு சொல்லுவாங்க. அதனால் அதை அப்படியே வச்சுருக்கு, என்ன எதுவும் பிரச்சனை கேட்கலான்னு. இது காலையிலேயே ஒருத்தவங்க கொண்டாந்து அங்கே இந்த ஒரு காய்கறி கடைக்காரங்க அவங்கள கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாங்கள் வர்றதுக்குள்ளே நாங்கள் ஒன்றும் செக் பண்ணலை. இதுக்கு அது மாதிரி இப்போ கஸ்டமர் ஒரு ஜார் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்படி சுற்றவே மாட்டுக்கு, ரொம்ப ஸ்ட்ரக் ஆகி இப்போ நிற்கி பார்த்தீங்களா. இப்படி சுற்றுனூல ஃப்ரீயானால் தான் வந்து அது மசாலா அரைக்க முடியும். இது பிளேடு. இது பின் பக்கம் பாருங்கள், இப்படி வந்து கை வச்சு தள்ளினா கூட ரொம்ப வந்து டைட்டாக வந்து த கஷ்டப்பட்டு தள்ள வேண்டியதாக இருக்குது.
हॅलो,
அதனால் இதையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், புஷ் பே இருக்கான்னு.
हा मी काय म्हणतो, ते जे हँडल आणि तो कटिंग झालेला
எங்கள்கிட்ட ஹேண்டில் இருக்குன்னா இப்போ மூணு ஹேண்டில் இருக்குது. ஆனால் இது வாங்கிட்டு வந்ததில் டேமேஜ் பீஸ் வந்து பையோட பையாக போட்டு கொண்டாந்து உடஞ்சிட்டு இனி இது எங்களுக்கு நஷ்டம்.
साठ साठ रुपयाचा रबड आहे आणि ते एकशे वीस रुपये हँडल आहे.
இது கட் நாங்களாக உடச்ச உட உடஞ்சனால கடைக்காரர் மாற்றி தர மாட்டார்.
हा,
இந்த ஹேண்டில் தான் வேணும். இந்த பேர் வந்து மால் மாலெக்ஸ் ஹேண்டில் சொல்லுவாங்க இதுக்கு.
एकशे ऐंशी आणि तो भांड्याच्या फिरकी टाकली ना.
இப்போ கடைக்கு போய்ட்டு தான் வாங்க முடியும்.
ते दहा वाले नाही ते.
கஸ்டமர் சொல்லிகிட்டு இருக்காரு, நான் ஜ நான் மார்க்கெட் போவோம், மார்க்கெட் போய்ட்டு வந்து ஹேண்டல் வாங்கி போடுறேன், எங்கள்கிட்ட ஹேண்டல் இல்லைன்னு கஸ்டமர் இன்றைக்கி எப்படியாவது தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
हा, ठीक आहे. हा, मी फोन करेल तेव्हा या तुम्ही. नाही नाही.
ரெட் கலர் மிக்சர் வந்து ஓகே ஆகிட்டு அதுக்கு சுவிட்ச் இருந்து சுவிட்ச் சேஞ்ச் பண்ணியாச்சு. இன்றைக்கி இந்த ஒரு ஃபேன் ஃபிட் பண்ணணும், வைண்டிங் பண்ணணும், ரெண்டு இதுவும் ஃபிட் பண்ணணும், இது மூணு, இது மூணையுமே இன்றைக்கி வைண்டிங் பண்ணி ஃபிட் பண்ணணும்.
फोन करेल तेव्हा तुम्ही
இது ஒரு ஃபுட் ப்ராசஸர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னே வந்தது ரிப்பேர் பண்ணுறதுக்காக. இப்போ மிக்சர் வந்து ஆனாக இருக்குது. இதில் அவங்க அவங்க வந்து கோதுமைக்கு சாரி சப்பாத்திக்கு மாவு பிசைகிறாங்களாம், ஃப்ரூட் வெஜ் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறாங்களாம், இது வேலை செய்ய மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க.
बेटा कब्बर बोलता है, सुंदर है कब्बर.